Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் குடும்பத்தார் பாட்டியோட பிறந்தநாள் விழாவுக்கு வரவே கூடாது அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் முத்துவேல் அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்க, அதில் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சக்திவேலுக்கு கட்டளை போட்டாரு முத்து. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. முக்கியமாக பாட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பிறந்தநாள் விழாவுக்கு அவங்க ஆசைப்பட்டு கேட்குற ஒரே ஒரு விஷயம் இதுதான். நம்ம வேணும்னா கடா விருந்து, அவங்களுக்கு புது புடவை, நகை நட்டு அப்படின்னு ஆயிரம் விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் அவங்க கேட்குறது ஒன்று தானே, அதை கொடுக்கறது தானே அவங்களுக்கு சந்தோஷம். அதை நான் நடத்தணும்னு நினைக்கிறேன். இதில் யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்க, அவங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டாரு. ஒருவேளை அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட நம்ம சக்திவேல் எந்த விதத்துலையும் தலையிடக்கூடாது அப்படின்னும் முத்துவேல் சொல்லிட்டாரு. இது வந்து பயங்கர ட்விஸ்ட். நம்ம சுகன்யா எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே நடக்கிறத இங்கேயும் இங்கே நடக்கிறத அங்கேயும் சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ இந்த விஷயத்த அங்கே சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல, அவங்க தாராளமாக வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் போனால் போதும் அப்படின்னு சுகன்யா போய் அவங்க கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போயிருந்திருப்பாங்க. என்ன அன்னதான பிரச்சனை மட்டும்தான். அன்னதானம் பண்றதை யாருமே வந்து போய் சாப்பிடக்கூடாது, அங்கே வர்றவங்க அத்தனை பேருமே நம்மளோட கடா விருந்தை தான் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த கோவிலில் காப்பு கட்டியிருக்கிறாங்க, நான்வெஜ்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது, முக்கியமாக நான்வெஜ் சம்மந்தமாக எதுவுமே அங்கே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை குமார் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் சொல்லலை. அவங்க அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிறந்தநாள் விழாவை பாண்டியன் மாமாவே கொண்டாடினதாக இருக்கட்டும், அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற ஒரு கோபம் எல்லாம் குறையும், அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல அப்படின்னு குமார் வந்து இந்த இடத்துல கேம் ஆடிட்டாரு. ஆக்சுவலாக சக்திவேல் வந்து நம்ம சமைக்கிற சாப்பாடு நம்ம கடா விருந்தை தான் வர்றவங்க சாப்பிடணும் அப்படின்னு அப்போ கூட நம்ம குமார் சொன்னார், கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த விதத்துலையும் அசிங்கப்பட மாட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா கண்டிப்பா சக்தி அசிங்கப்பட்டுதான் நிக்க போறாரு. அவங்கள யாரும் அசிங்கப்படுத்த போறதில்ல. அம்மாவோட பிறந்த நாளுக்கு இவ்வளோ சொத்து பணம் இருந்தும் கூட இவங்க ஒரு அன்னதானம் அரேஞ்ச் பண்ணல. ஆனா பாண்டி அண்ணன் மாமியாருக்காக எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருமே பேசுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து குமாரோட எண்ணம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் குமார் தான் அப்படின்னு தெரிஞ்சா அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா நான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்பா, காப்பு கட்டியிருக்காங்க, இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்து அந்த விசாரிக்காம விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு காலில் விழுந்துடலாம் அப்பா கிட்ட, கண்டிப்பா அப்பா மிஞ்சி போனா நாலு அடி அடிப்பாரு, அவ்வளவுதானே, அதுக்கப்புறம் மன்னிச்சு விட்டுடுவாரு அப்படின்னு குமார் வந்து திட்டம் போட்டு வச்சிருக்காரு. இந்த விஷயத்த பழனி கிட்ட சொல்லலாமா சுகன்யா கிட்ட சொல்லலாமான்னு யோசிக்கும் போது கண்டிப்பா சுகன்யா கிட்ட சொன்னா அவங்க அங்க நடக்கிறத இங்கேயும் இங்க நடக்கிறத அங்கேயும் சொல்லி பிரச்சனையை பெருசுதான் பண்றாங்களே தவிர எதையும் சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணல. அதனால நம்ம பேசாம இதை ராஜி கிட்ட இல்லாட்டினா பழனி சித்தப்பா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க பாட்டுக்கு அவங்க செய்யட்டும், அதுக்கப்புறம் வேணா நம்ம இதெல்லாத்தையும் இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் நம்மன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளா போய் முன்னாடியே சொன்னா நம்ம அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம்னு அவங்க வேணும்னே வேற மாதிரி கூட பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அவருக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் விழாவுக்காக எல்லாருமா கிளம்பி அங்கே கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது கடா விருந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் சமையல்காரர்கிட்ட போயிட்டு நம்ம சக்தி டைரெக்டாக கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் பிரியாணிக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வர்றவங்க காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகணும், அது மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலோட்டமாக பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாரு. இங்கே பாட்டிக்கு சிம்பிளாக வீட்லேயே கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்து கேக் கட் பண்ணி எல்லாருமா ரொம்ப சந்தோஷமாக அரேஞ்ச் அந்த பர்த்டே செலிப்ரேஷனை முடிச்சிடுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போகிற விஷயம் அப்படிங்கிறது தான் வீட்டில் பண்ணுறது. அப்போது நம்ம முத்துவேல் வந்து வருத்தப்படுறாரு, அப்பா இருந்திருந்தா உங்களுக்கு இந்த பிறந்தநாளை எந்த மாதிரியான கிராண்டாக பண்ணியிருந்திருக்கலாம், அப்பா இல்லாததுனால ரொம்ப சிம்பிளாக பண்ண வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து கண் கலங்குறாங்க. அவர் இருந்திருந்தா உங்களையும் என் பொண்ணையும் பிரிஞ்சு இருக்க விட்டுக்கவே மாட்டாரு, கண்டிப்பாக எல்லாரையும் ஒன்றா சேர்த்து இருந்திருப்பாரு. அவர் இல்லாம தான் இப்போ நீங்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கீங்க, என் பொண்ணு தவிச்சிக்கிட்டு இருக்கிறா, அவள் அவங்க அப்பாவை யோசிக்காம நாளே இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்மா, நீ அழக்கூடாது அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இப்போ எல்லாருமா கிளம்பி கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமாருக்கு பயம் வந்துருச்சு. அங்கே போன உடனே கடா விருந்து அது இதுன்னு இவங்க எல்லாரும் பிளான்ல இருப்பாங்க, டேஸ்ட் பண்ணுறேன்னு அந்த பக்கமாக போவாங்க, கடைசி நேரத்தில் சொன்னாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு, அப்பா நான் போயிட்டு கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட என்ன விஷயம், அங்கே எந்த அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் வாங்க அப்படின்னு. இல்லைடா எல்லாருமே ஒரே காரில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை பேர் எப்படி ஒரு காரில் போகிறது, நான் வண்டியில் போயிடுறேன், நீங்கள் எல்லாருமா காரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் கிளம்புறேன்னு சொல்கிறாரு. அப்போது சக்தி இருந்துட்டு, உன்னோட அப்பத்தாவை இன்னொரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியது இருக்குது, அங்கே சின்னதாக ஒரு அபிஷேகம் சொல்லியிருக்கோம், அதை முடிச்சுட்டு நாங்கள் அங்கே வந்துடுறோம், பேசாமல் நீ உன் அம்மாவையும் பெரியம்மாவையும் கூட்டிகிட்டு போயிரு காரில் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி வருவீங்க அப்படின்னு. அதான் இன்னொரு கார் இருக்குல்ல, நாங்கள் மூணு பேர் வந்துக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தப்பா வரலையா அப்படின்னு. அவன் அந்த குடும்பத்து கூட வர்றதா பிளான் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அவங்க வந்துட்டு போகிறாங்க, வந்து அவங்க கூடவே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு போகணும் போல இருக்கு அவங்களுக்கு, அந்த மாதிரி தான் தேவைப்படுது போல. அம்மா கூட கடைசி வரைக்கும் இருக்கலாம், ஆரம்பத்துலேருந்து இருக்கலாம்லாம் அவனுக்கு ஆசை இருக்காது. அம்மா அம்மான்னு முந்திய பிடிச்சிட்டு சுற்றுவான், ஆனால் அம்மாவோட பிறந்தநாள்னு கூட இன்னும் வந்து எட்டி பார்க்கல அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு நம்ம பழனி, கூடவே சுகன்யாவும் வராங்க. இப்போதான் உனக்கு அம்மாவை அம்மாவை கண்ணுக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அப்போவே வரலான்னு தான் நினச்சேன், அங்கே ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், உனக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு உன்னோட பேரன் பேத்திங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு பழனி. ஆமாம், அப்படியே தங்கம் கொட்டி கொட்டி அம்மா மேலே அபிஷேகம் பண்ணிடுவாங்க போல இருக்கு, அதனால தான் அம்மா அப்படியே மெய் சிலிர்த்து நிற்பாங்க போல அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக நக்கல் அடிச்சிட்டு இருக்காரு நம்ம சக்தி. அதுக்கப்புறம் அதான் வந்துட்டாரு இல்லடா உன் சித்தப்பா, நாங்கள் எல்லாரும் வரோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுகன்யா நானும் வரேன் அப்படின்றாங்க. ஆ இல்லை நீங்கள் அப்புறமா வாங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சித்தப்பா கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அவங்க ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் இது கடா விருந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் அது இதுன்னு சொன்னீங்க, எதுவுமே இல்லையே அப்படின்றாங்க.
அம்மா கோவிலில் பூஜை நடக்குது, வழிபாடு சிறப்பு வழிபாடெல்லாம் இருக்குது, அதனால காப்பு கட்டியிருக்கிறோம், இது உங்களுக்கு தெரியாதா, அன்னைக்கே தம்பிக்கிட்ட சொன்னமே அப்படின்றாங்க. என்னடா குமார் இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாறி கேட்குறாங்க. மா எனக்கு அப்போவே தெரியும், ஆனால் இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட வேற மாதிரி சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கோவிலில் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு பண்ணி முடிச்சுட்டு வெளியே வராங்க. வரும்போது நம்ம குமார் சக்திக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு அப்படின்றாரு. என்னதுடா அப்படின்னு. இங்கே நீங்கள் கடை விருந்துக்கு அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தீங்க, நானும் சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாத்தையும் சமைச்சிக்கிட்டு ஆடு வெட்டுறதுக்காக பிடிச்சிட்டு வரும்போது தான் சொன்னாங்களாம் காப்பு கட்டி இருக்குது, இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு. நாங்கள் என்னப்பா பண்ணுறது, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, அதான் வேற ஏதாவது நான் வெஜிட வெஜிடேரியன் சமைக்கிறவங்க கிடைப்பாங்களான்னு தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அவன் வேற அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறான், அதுக்கப்புறம் நம்ம சமைக்க முடியாமல், அதாவது நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாமல் அவன் சாப்பாட்டை வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டு போகிற மாதிரி இருந்துட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யாரையாவது அரேஞ்ச் பண்ணட்டுமா அப்படின்னும் கேட்குறாரு. இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன், இதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் அப்படின்னு. சரி பரவாயில்ல, ஆனால் தடபுடலாக கல்யாண சாப்பாடு மாதிரி இருக்கணும் விருந்து அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், யாரையாவது அரேஞ்ச் பண்ணுறேன், இல்லாட்டினா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே ஹோட்டல்லலாம் வேணாம்டா, நீ ஆளுங்களை கூப்பிடு, ஐம்பது பேர் சேர்ந்து செஞ்சால் கூட பரவாயில்ல, ஒரு மணி நேரத்தில் சாப்பாடு செய்யணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. ஏதாவது பிரச்சனையா சக்தி அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லைண்ணே கோவிலில் காப்பு கட்டியிருக்கிறாங்களாம், முன்னாடியே குமார்கிட்ட சொன்னாங்களாம், ஆனால் அவன் தான் கவனிக்காம விட்டுட்டான், கடா விருந்தெல்லாம் எதுவும் அங்கே பரிமாறக்கூடாது சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமா, அதனால வெஜிடேரியன் சமைக்கிறதுக்கு ஆள் அரேஞ்ச் பண்ணியிருக்க பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. அதான் மச்சான் அரேஞ்ச் பண்ணியிருக்காருல்ல அன்னதானம், அப்புறம் என்ன அப்படின்னு பழனி கேட்கும்போது நீ சும்மா இருக்கியா அப்படின்னு சக்தி கத்துறாரு. சரி ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கிக்கலாமே அப்படின்னு. அதெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்னு, நம்ம எத்தனை பேருக்குன்னு கரெக்டாக வாங்க முடியும், அதுவும் ஷார்ட் டைமில், அதான் ஐம்பது பேர் இருக்கிற டீமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சீக்கிரமாக ஏதாவது கேட்டரிங் புக் பண்ணி உடனே ஒரு மணி நேரத்தில் சமைக்க சொல்லியிருக்கேன், கல்யாண விருந்து மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. சூப்பர் சக்தி அப்படின்றாரு முத்து. இப்போ இவங்க எல்லாருமா கிளம்பி அங்கே கோவிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னமும் சமைக்கிறதுக்கு ஆள் வரலை, சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னே இருந்தவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே எங்களுக்கு வெஜிடேரியன்லாம் பொதுவாக வராது, வெஜிடபிள் பிரியாணி மட்டும் கொஞ்சமாக செஞ்சுருக்குறோம், மற்றபடி நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கை விரிச்சிடுறாங்க. என்ன தான் பண்ணுறது இப்போ சக்தி, என்னது இதெல்லாம், சின்ன பையன்கிட்ட ஒப்படைச்ச என்ன ஆச்சு பார்த்தியா இப்போ அப்படின்னு முத்துவேல் ஒரு பக்கம் கத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட குடும்பத்தார் எல்லாருமா அங்கே கிளம்பி வராங்க. அவங்க வரும்போதே அண்டா அண்டாவா ஒரு பெரிய லாரியில் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அங்கே இறக்கி வைக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களும் அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்கங்கிறதுனால தான் நம்ம பாண்டியன் கொஞ்சம் குறைவாக பண்ணார். இப்போது அவங்க பண்ணினது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, கொஞ்சமாக வெஜிடபிள் பிரியாணி மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இன்னும் ஐநூறு ஆயிரம் பேருக்கு தேவைப்படுமே, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பழனி சொல்லியிருந்தாரு. அதற்கான காரணம் அம்மாவோட இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்தநாளை ஒரு பட்டாபிஷேகம் மாதிரி அரேஞ்ச் பண்ணணும், அந்த அளவுக்கு பெருசாக பண்ணணும் அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் மளிகை பொருளெல்லாம் வந்து நிறைய ஹோட்டலுக்கு இந்த மாதிரிலாம் சப்ளை பண்ணுறதுனால அவர் ஃபோன் பண்ணி அப்படி இப்படின்னு மீதி எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிடுறாரு. உண்மையிலே பெரிய விஷயம்தான் இது. அப்போது நம்ம முத்துவேல் கிட்ட போய் சொல்லலான்னு போனால் அவங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல பாண்டியனுக்கு. அதுக்கப்புறம் பழனி கிட்ட சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லியாச்சு பழனி, சீக்கிரமாகவே சாப்பாடு வந்து சேர்ந்துரும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு. அதுக்கெல்லாம் பணம் அவங்க கொடுக்க வேண்டாம், நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல உடனே பாண்டியனுக்கு கோவம் வருது. இருந்தாலும் அதை காமிச்சிக்காம, பழனி என் அத்தைக்கு நானும் பண்ணலாம், என்னாலையும் பண்ண முடியும், அதான் அரேஞ்ச் பண்ணி அவங்களால எதுவும் பண்ண முடியலல்ல, அப்புறம் என்ன அமைதியாக இருக்க சொல்லு, நான் தான் பணம் இதுக்கெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அமைதியாக சேர்ல உட்காந்துடுறாரு. ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு நம்ம சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும். ஆக்சுவலாக அம்மாவோட பிறந்தநாள் விழாவில் அவங்க அமைதியாக வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் குமார் தான். இது எதுவுமே குமார்னால தான் நடந்துச்சு, குமார் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம மாரிக்கும் வடிவுக்கும் தவிர வேற யாருக்குமே தெரியாம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது தான் ஹைலைட்டே. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டிமா வந்து அங்கே ஒரு பெரிய சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்க. வர்றவங்க எல்லாம் அவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா நம்ம கதிரும் ராஜியும் தாத்தாவும் பாட்டியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ராஜிக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் கடைசி நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, முடியாது, இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அதை ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கம்ப்ளீட் பண்ண முடியலை நீங்கள் கேட்ட டைம்குள்ளே அப்படின்றாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எனக்கு கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அடிக்கடி போய் ஃபோனில் பேசுகிறாங்க, ஆயிடுமா கம்ப்ளீட் ஆகிடுமா அப்படின்லாம் கதிர் பேசிகிட்டே இருக்காரு. என்னாச்சு, ஏதாவது ட்ரை பண்ணுறேன்னு சொன்னியே, அது மட்டும் கிடைச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ராஜி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க கதிர்கிட்ட. கதிருமே ரெடி ஆயிரும் அப்படின்னு தான் நானும் நம்பிக்கையாக இருந்தேன். நீ சொன்ன அங்க அடையாளங்களை வச்சு அவன் பண்ணணும்ல, பெரிய விஷயம் அதெல்லாம் பண்ணுறது. அட்லீஸ்ட் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கிடைச்சிருந்தாலும் பரவாயில்ல, பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். எதுவுமே உருப்படியாக பண்ணுறதில்ல, அப்புறம் ஆசை மட்டும் வச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ தான் ஆசைப்பட்ட ரெண்டாவது ஆசை நம்ம குடும்பத்தோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அது வச்சு நடக்குதா பார்ப்போம் அப்படின்னு நம்ம ராஜி எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பாட்டிமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா பொண்ணோட குடும்பம் வந்து நிற்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சக்திவேலும் முத்துவேலும் அந்த ஸ்டேஜ்லேருந்து இறங்கினா தானே இவங்க போவாங்க. அவங்களுக்கு வேற ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, அண்ணே நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோமா அப்படின்னு பழனி மேலே போய் கேட்குறாரு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நிற்கும் போது நீங்களும் வாங்க அப்படின்னு கோமதி குடும்பத்தை கூப்பிடுறாங்க நம்ம பாட்டி. ஆனால் முத்துவேல் இருந்துட்டு, ஆத்தா நீ ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனால் நாங்களும் அவங்களும் ஒன்னாலாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது, நீங்கள் நம்ம எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவங்க கூட வேணா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து ப்ளீஸ்ப்பா, இது ஒரு விஷயம் மட்டும் எனக்காக பண்ணு, சாகிற வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. சரி வர சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, அவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நின்று பாட்டியை நடுவில் நிற்க வச்சு அவ்வளோ சூப்பராக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. பாட்டிக்கு மனசே குளிர்ந்து போச்சு அப்படிங்கிறது தான். ஃபோட்டோ எடுத்து கையோட நம்ம ராஜியும் கதிரும் உங்களுக்காக ஒரு அருமையான கிஃப்ட்டை ரெடி பண்ணோம், என்ன பண்ணுறது கம்ப்ளீட் பண்ண முடியல, எடுத்துகிட்டு வர முடியல, மன்னிச்சிடுங்க அம்மாச்சி அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நான் ஆசைப்பட்டது எல்லாருமா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது தான், அது நடந்துருச்சு. இந்த ஃபோட்டோவை நான் பத்திரமா நான் சாகிற வரைக்கும் வச்சுக்குவேன் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோ எப்படி உங்கள் கைக்கு வருதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம சக்தி வேற மனசுக்குள்ளேயே குமுறிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம கதிர் இன்னொரு பிளான் பண்ணியிருந்தாரு. இங்கே அவங்க அரேஞ்ச் பண்ணின ஃபோட்டோகிராஃபர் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சக்திவேல் பிளான் பண்ணாரு. இந்த ஃபோட்டோ எப்படியும் வந்து யாரு கைக்கும் வரக்கூடாது, இதை நான் அழிச்சிடுவேன் தடையுமே இல்லாமல் அப்படின்னு மனசுக்குள்ள கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் நம்ம ரா கதிர் வந்து ஏற்கனவே இன்னொரு ஃபோட்டோகிராஃபரை அவங்க சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்காங்க. அதுவும் இவங்க ஒரு ஃபோட்டோ தான் எடுத்து எடுக்கிறதுக்கு நின்னாங்க. அவங்க தனியாக இவங்க தனியான்னு ஆளாளுக்கு ஃபோட்டோ எடுத்து பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது எல்லாத்தையும் ஒரு ஆல்பம் ரெடி பண்ணுற அளவுக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு அவங்களோட ஃபோட்டோகிராஃபர். இது வந்து சக்திக்கு தெரியாது, யாரோ நம்ம ஆளுங்க தான் போல இருக்கு அப்படின்னு அவர் அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பாண்டியன் தான் பண்ணாரு அப்படிங்கிறத அங்கே யாரும் சொல்லக்கூடாதுன்னு சக்தி நினைச்சாரு. ஆனால் குமாரே சொல்லிட்டாரு, எங்களால் கடைசி நேரத்தில் அதாவது கடா விருந்து தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதா இருந்தது, இது மாதிரி தான் கோவிலில் ஏதோ விழா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால கடைசி நேரத்தில் இதோ எங்கள் மாமா தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணார், இந்த கிரெடிட் எல்லாமே அவருக்கு தான், சாப்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு போங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் மைக்கில் சொல்கிற மாதிரி சொல்லிடுறாரு நம்ம குமார். இது சக்திக்கு பெருத்த அவமானம். முத்துவேலுக்கு வேற என்னடா இதெல்லாம் அப்படின்னு கோபம் வருது. சக்தி கிட்ட கேட்குறாரு. அவன் நிஜமாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, அவனை அசிங்கமாக திட்டணும் போல இருக்கு, என்ன பண்ணுறது, ஏன் பிள்ளையா போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாக நின்றுட்டு இருக்காங்க. அண்ணே இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு. கோமதி கோச்சிட்டு போனாலும் ஆத்தா கஷ்டப்படும், நம்ம ரெண்டு பேரும் கோச்சிட்டு போனாலும் ஆத்தா கஷ்டப்படும், பொறுமையாரு, இன்னைக்கு ஒரு நாள் போகட்டும், இந்த ஜென்மத்தில் சாகிற வரைக்கும் அவங்க மக சம்பந்தமாக என்கிட்ட வேற எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்குது ஆத்தா, அதனால நீ எதுவும் பேசாத சக்தி அப்படின்றாங்க. ஆமாண்ணே, ஆத்தாவோட வார்த்தையை அப்படியே கல்வெட்டுல செதுக்கலாம், அப்படி நம்பிக்கை வைக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு இருக்காரு சக்திவேல் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எல்லாம் முடிஞ்சுது கிளம்பலாமா அப்படின்னு கேட்கும்போது கோமதி அவங்க அம்மாவை ஏக்கமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஓடி போய் ஒரு ஹக் பண்ணி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ நான் வந்தாதான் இந்த விழா நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால தான் இவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னும், நான் ஏதாவது உனக்கு கஷ்டம் கொடுத்துருந்தா என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னும் கிளம்புறாங்க. கோமதி அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து, இன்னைக்கு நாள் முழுக்க நீ என் கூடவே இருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு நிமிஷமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பார்க்குறாங்க. இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ராஜி கதிரை பார்க்குறாங்க, ஓகேன்னு சொல்லிடுறாரு. இப்போது கோமதி ராஜி ரெண்டு பேருமே அதே இடத்துல பாட்டி கூடவே நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. நம்ம குமாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரசியும் அங்கே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. சக்தி கிட்ட அவருக்கு தகுந்த மாதிரி பேசுறாரு, முத்துவேல் கிட்ட அவருக்கு தகுந்த மாதிரி பேசுறாரு, எல்லார்கிட்டையுமே அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுறாரே தவிர நிஜமாவே குமார் திருந்துட்டாரா இல்லை என்ன பிளானோட இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு தான் அவரோட எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருந்துச்சு. ஸோ இந்த பிறந்தநாள் விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருவேளை பாண்டியன் குடும்பத்தார் இது எல்லாத்துக்கும் காரணம் குமார் தான் அப்படின்னு சொல்லி அவரை மனசார ஏற்றுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அப்போதான் குமாரோட சுயரூபம், அதுக்கப்புறம் தான் குமாரோட சுயரூபம் வெளியே வரும். அவர் நிஜமாவே இதை ஹானஸ்டாக அவங்க மேலே இருக்கிற அன்புனாலையும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தினாலையும் பண்ணுறாரா இல்லை வேற ஏதாவது உள்ளுக்குள்ள ஒரு சூழ்ச்சியோடு இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கதிரும் ராஜியும் அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்ச அந்த பிரிண்ட், அதாவது இவங்க வரைஞ்சி அதை வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும், தாத்தா பாட்டி ஒன்றா இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ கதிர் இவங்களை எல்லாரையும் வீட்டில் ட்ரா பண்ணிட்டு நேராக அந்த ஸ்டுடியோவுக்கு போகிறாங்க. அவங்க ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்டப்போ, நாங்கள் ஸ்டுடியோவில் ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்கிறது, நீ கேட்டியன்னு தான் இதோ இவரை இவரை வந்து நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வர வச்சுருக்கோம், ஆக்சுவலாக இவருக்கு லாங்குவேஜ் வேறு பிரச்சனை, நீ கொடுத்த ஃபோட்டோ வச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, உனக்கு ஓகேவான்னு மட்டும் பாரு அப்படின்னு. இது லைன்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதாவது அவுட்லைன்ஸ் மட்டும்தான் இருக்குது, என்னால் இதை வச்சு கெஸ் பண்ண முடியல, நீங்கள் கொஞ்சம் கலர் கொடுங்களேன் அப்படின்னு. பாட்டி ப்ளூ கலர் சாரியில் இருக்காங்க, அதே மாதிரி இதையும் ப்ளூ கலர்லேயே பண்ணிடவா ஷர்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை பாட்டி அதில் ப்ளூ கலர் ஷேரு சாரியில் இருக்காங்க, பட்டு துணியில் ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி, அதாவது கல்யாணத்துலேயோ இப்போ இந்த பிறந்தநாள் விழாவில் அவங்க ரெண்டு பேரும் பெரியவங்க இல்லையா, அவங்க எப்படி இருந்திருப்பாங்க அது மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோல்டன் கலரில் கா கான்செப்டில் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கலர் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஒன் ஹவர் உட்காந்து அதை வாங்கிட்டு போகிறாரு. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதை ராஜிக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம் அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ராஜிக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், இதை நம்மளே வச்சுக்கலாம், போயிட்டு இதை ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுவும் சர்ப்ரைஸாக ராஜியை கூட்டிகிட்டு போய் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போது ராஜி எப்போ வருவாங்க அப்படின்னு வீட்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன கதிர் ரொம்ப கமுக்கமாக இருக்கான் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கும் போது மயில் வராங்க. என்ன தம்பி ரொம்ப அமைதியாக உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை நீ என்ன கடைக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம், என்ன ஏற்கனவே கடைக்கு போக சொன்னார் மாமா, நான் தான் லேட் பண்ணிட்டேன், அங்கே ஆல்ரெடி உங்கள் அண்ணன் அதுக்கப்புறம் உங்கள் மாமா எல்லாரும் கடைக்கு போயிட்டாங்கன்னு. அம்மாச்சியோட பிறந்தநாள் விழாவுக்கு கூட மாமா அங்கே இருக்க மாட்டாரா, கடைக்கு போயிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே ஊருப்பட்ட வேலை இருக்குது, பார்க்கணும் இல்லை தம்பி, கடையும் நம்ம தொழில் இல்லை அப்படின்னு சொல்லவும் சரி சரி அண்ணி, பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஒரிஜினல் ஓனர் ஆயிட்டீங்க போல அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க.
அதுக்கு தானே நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு கணக்கு போட்டுட்டு நம்ம மயில் வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம பாண்டியன் வந்து வெளியே வராரு. என்னடா இங்கே உட்காந்துட்ட, வேலைக்கு போகலையா அப்படின்னு. இல்லைப்பா ட்ராவல்ஸில் யாரும் எதுவும் கஸ்டமர்ஸ் வரலை, டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அம்மாச்சியை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாங்கல்ல, அவங்கள ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே எதுவுமே பேச முடியல அவங்க முன்னாடி, அதான் இங்கே ஒரு வாட்டி பார்த்துட்டு அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லணும்னு தோணுது நம்ம கதிருக்கு. கூப்பிட்டு நீங்கள் ராஜியோட தாத்தாவை பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் பார்க்காம, பார்த்துருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்த புதுசில் அவர் நல்லா கம்பீரமாக இருந்தார், கொஞ்சம் நல்லா இறந்துட்டாரு, கொஞ்ச நாள் தான் அவரை நான் பார்த்தது, அவர் கூட ரொம்ப தங்கமான மனுஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இப்படி தான் இருப்பாரான்னு பாருங்களேன் அப்படின்னு அவர் வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்த அந்த ஃப்ரேம் அது அதை வந்து ஓப்பன் பண்ணலை, ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாரு, அதை காமிக்கிறாரு. ஆமாடா இப்படி தான் இருப்பார், எப்படிடா ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து கதிர் சொல்கிறாரு, இதுதான் விஷயம், அவங்களுக்கு இதுவும் ஒரு ஆசை, நம்ம எல்லாரு கூடமா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுன்றது ஆசை, அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசையாம், அவர் இல்லாதப்போ எப்படி அது நடக்கும் அப்படின்னு அவங்க அந்த ஆசையவே விட்டுட்டாங்களாமா. பழனி மாமா இதை சொல்லி பயங்கரமாக சிரிச்சாரு. இதை ஏன் நம்ம அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதான் அந்த வீட்டில் இருந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன், பழனி மாமா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ராஜிக்கு இதை எப்படியாவது பாட்டிக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசை, இன்னும் அவளுக்கே தெரியாது இது ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு. அவள் வந்ததுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட இதை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. டேய் வீட்டுக்குள்ளெல்லாம் போகாதீங்கடா, என்னன்னா காலை கூட வெட்டிடுவாருங்க வெட்டிடுவானுங்க அந்த ஆளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறேன்ப்பா அதையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கேட்கவா போகிற என்னவோ பொண்ணு, ஆனால் உண்மையிலே நீ பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அவங்களோட ஆசை என்ன, அவங்கள எந்த விஷயம் சந்தோஷப்படுத்தும்னு பார்த்து பண்ணியிருக்க பார்த்தியா, உண்மையிலே உனக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இதை கோமதி கிட்ட கூட காமிக்கலங்கிறது தான் அதிசயமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கோமதி கிட்ட அப்புறமா காமிச்சிக்கலாம், அவங்க உள்ளே போனால் கண்டிப்பாக சக்திவேல் விட மாட்டார், பெரிய கலவரம் நடக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த விஷயத்தை வந்து அவங்க ராஜியும் கோமதியும் வந்ததுக்கப்புறம் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமா ஒன்றா வந்துட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் கோவிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க எப்படி வந்தாங்களோ அப்படி வரட்டும்னு, அவங்களுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு நம்ம ஆட்டோலேயே போய்க்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. அவங்களே வந்துட்டாங்க, ஏன் இவங்க இன்னும் வரலை அப்படின்னு கதிர் யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தா நான் கார் அனுப்பிச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லவும், ராஜி என்னமோ சொன்னா நான் தான் ஆட்டோவில் போய்க்கலான்னு சொல்லிட்டேன், நீ வேலையாக இருப்பான்னு நினச்சேன், நீ என்னடா எங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு ராஜி எனக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன் அப்படின்னு உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே அனுப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. என்னடா இது, எங்கள் அப்பாவை வரைஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வரையலம்மா, ஆர்டிஸ்ட் வர வச்சு வரைஞ்சிருக்கிறது, இதை உங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஃபோன்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதோம்மா இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாங்க.
பயங்கர சந்தோஷம் நம்ம கோமதிக்கு, கண் கலங்குறாங்க. என் அப்பாவை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, என்கிட்ட ஒரு ஃபோட்டோ கூட இல்லை, எனக்கு இந்த ஃபோ எனக்கும் இதே மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுடா அப்படின்னு கேட்கவும் ஆ சரி கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜிக்கு இந்த விஷயமே தெரியாது. நான் எடுத்துகிட்டு போய் அவ கையால் பாட்டிக்கிட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நானும் வரட்டுமா அப்படின்னு கொஞ்சம் தடுமாறி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வே நான் வர வேண்டாம், ராஜியாச்சு அவங்க பொண்ணுன்னு ஏற்றுப்பாங்க, நான் அந்த வீட்டுக்குள்ளே போனால் என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க. முப்பது வருஷமாக அந்த குடும்பத்துக்கும் இந்த இந்த குடும்பத்துக்கும் இருக்கிற பகை இன்னைக்கு தீந்துட போகுதா என்ன, உங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும் நான் அந்த வீட்டுக்குள்ளே கால் வச்சேன்னா. நீங்கள் ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துருங்க, அம்மா ரொம்ப சந்தோஷப்படும், அம்மா என்ன சொல்லுச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. ராஜி வெளியே வந்ததும் என்ன சத்த அப்படின்னு கேட்குறாங்க கோமதியை. ஒன்றும் இல்லை, உன் புருஷன் ஏதோ உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறானாமா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி வரவும் இங்கே பார்த்தியா அப்படின்னு ஃபோன் எடுத்து காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ராஜி கையில் இருக்கிற சொம்பை அப்படியே கீழே போட்டுறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சொம்ப உடைப்பியா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. கதிர் இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும் பழனி மாமா உங்கள் வீட்டில் இருந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, அதை வச்சு ஆர்டிஸ்ட்டை வர வச்சு வரைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது, இதுதான் ஃப்ரேம் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கியா, நான் கா பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை உங்கள் பாட்டி அதாவது அம்மாச்சி வந்து ஓப்பன் பண்ணி அதை பார்த்து அவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்கல்ல, அது வரைக்கும் இது ஓப்பன் பண்ணக்கூடாது, இதில் என்ன இருக்குன்னு தான் நீ பார்த்துட்டல, அப்புறம் என்ன அம்மா ஒரு காப்பி கேட்டிருக்காங்க, நம்ம வேணால் ஒரு ஃப்ரேம் போட்டு இதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு கதிர் அப்படியே ரோட்லேயே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு கோமதி வேற உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜி என்ன பண்ணிட்டு இருக்க, இது ரோடு வீதி அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறம் சரி பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கச்சேரி வச்சுக்கலாமா அப்படின்றாரு. அதுக்கப்புறமா வெக்கப்பட்டுக்கிட்டே ராஜி கூட நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ள யாரு உள்ள வரலாமா அப்படின்னு எதுவுமே கேட்கறதில்ல, அவங்க பாட்டுக்கு உள்ள போறாங்க. எதுக்குடா இங்க வந்தீங்க, அதான் எல்லாமே அங்கேயோட முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சக்தி ஒரு பக்கம் கத்துறாரு. முத்துவேல் எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க, பிரச்சனை பண்றதுக்கா அப்படின்னு கோவமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சி அம்மாச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடு ராஜி அப்படின்னு சொல்லவும் அப்பத்தா அப்படின்னு ராஜி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வராங்க வெளியே. அம்மாடி அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க ராஜியை. என்னத்தா வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் அப்பனும் சித்தப்பனும் ஆயிரம் சொல்லட்டும், நீ அப்பத்தாவை பார்க்க தானே வந்திருக்கிற, வாக்கண்ணு அப்படின்னு நம்ம கதிரையும் உள்ளே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். அது என்ன சொல்லணும், நீங்கள் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க நம்ம ராஜி. அதுக்கப்புறம் நீ கொடு அப்படின்னு ராஜி கிட்ட கொடுக்குறாங்க. ராஜி அதை அப்பத்தா கிட்ட கொடுக்க, இது உங்களுக்காக கதிர் ரெடி பண்ணது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு பழனி மாமா தான் சொன்னார். எப்படியாவது இதை ரெடி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், சரியான நேரத்தில் வரலை, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கொடுத்துடணுங்கிறதுக்காக தான் இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. என்னதான் இருக்க போகுது, மிஞ்சி போனால் அங்கே கோவிலில் எடுத்துக்கிட்டாங்களே அந்த ஃபோட்டோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சக்திவேல் அலட்சியமாக பேசுகிறாங்க. ஆனால் அதை ஓப்பன் பண்ணதுமே பாட்டி அப்படியே கண் கலங்கிடுறாங்க. அவங்க கண் கலங்குறத பார்த்துட்டு எல்லாருமே ஓடி வந்து அதை எட்டி பார்த்தா பாட்டியோட ஹஸ்பண்ட், அதாவது நம்ம முத்துவேல் சக்திவேலோட அப்பா அம்மா அந்த ஃபோட்டோ தான் இருக்குது. அதில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண் கலங்கி கதிரையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ராஜியையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது யாரோட ஏற்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி தான் ராஜி தான் இதை பாட்டிக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காக தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் பாட்டியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்ட அத்தா அப்படின்னு சொல்லி நம்ம க முத்துவேல் பார்த்தீங்கன்னா ராஜியை கட்டி பிடிச்சி எமோஷ்னலாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் சக்திக்கு பிடிக்கல. என்னதான் அந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவருக்குமே சென்டிமெண்ட்டாக சந்தோஷமாக இருந்தாலும் மறுபடியும் அவங்க இதை வச்சு வந்து ஒட்டிக்குவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சென்டிமெண்ட்டு, சந்தோஷம், அன்பு இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு தேவையானது சொத்து. சொத்துல யாரும் பங்குக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்துல தான் இவர் வந்து அங்கே அந்த கடுப்பில் நின்றுட்டு இருக்காரு. குமாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பார்த்துட்டு. சின்ன வயசுல பார்த்தது அவரோட முகம் கூட மறந்து போச்சு. ஆனால் ரொம்ப சூப்பர் கதிரு அப்படின்னு, thanks கதிரு அப்படின்னும் நம்ம குமார் வந்து அவங்களுக்கு thank பண்ணுறாங்க. இந்த ஃபோட்டோவை எப்போவுமே நான் பார்த்துட்டே இருக்கிற மாதிரி என் ரூமில் மாட்டி வச்சிருக்க சக்தி அப்படின்னு கொடுக்கும்போது அப்படிக்கா திரும்பிக்கிறாரு அவர் கடுப்பா. அதுக்கப்புறம் மா இதை இன்னொரு காப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லு அப்படின்னு கதிர்கிட்ட டைரெக்டாக சொல்லாமல் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. ஹாலில் ஒன்று இருக்கட்டும், உங்கள் ரூமில் ஒன்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அப்போது இந்த இவ்வளோ பெரிய விஷயத்த கதிர் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தவங்களோட எமோஷ்னலை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களோட சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்து பார்த்து யோசிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மருமகன் நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்னு முத்துவேல் மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாரு. ஆனால் இதை எதையுமே வெளியே காமிச்சிக்கிறதுல சக்திவேல் என்ன இருந்தாலும் ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கான், அவனை வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாது, அவன் முன்னாடி நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு காமிச்சுக்கிட்டா அப்போ நான் என்ன முட்டாளான்னு அவனுக்கு தோணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிறாரு. சரி வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் பண்ணியிருக்கிறது, நான் வந்து என்னோட பொண்ணு என் மருமகன் அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் நான் உங்களை இந்த மாதிரி பேசலை, நீங்கள் பண்ணியிருக்கிற விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், சாத்தியமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த அம்மாவுக்காக இதை நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இதை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜியும் கதிரும் மன நிறைவோட ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வெளியே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி கதிரு அப்படின்னு கூப்பிட்டு, என்னதான் ராஜி சொல்லியிருந்தாலும் அவளுக்காக நீ இதை பண்ண பார்த்தியா, உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவள் ரொம்ப கொடுத்து வச்சிருந்துருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வாழ்த்தி அனுப்புகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டால் கோமதி எந்த அளவுக்கு சந்தோஷப்பட போறாங்க, எப்போ இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.